ஐயா, ஈர்ப்பு விதி ரகசியம் அப்படின்னு ஒரு டெக்னிக் சொல்கிறாங்கய்யா. அதில் வந்து நம்ம எதை அடைய நினைக்கிறோமோ அதை பற்றி சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கிறதுங்க. அந்த மாதிரி சிந்தனை பண்ணிக்கிட்டே இருந்தால் நம்ம நினைக்கிறது நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கய்யா.
ம்
இப்போ நீங்கள் கூட வந்து வரம் பெறுவோம் வருக, நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்கய்யா.
ம்
ஆனால் அதில் வந்து நீங்கள் அதை பற்றி சிந்தனை பண்ணிக்க சொல்லிங்கய்யா.
ம்
இப்போ வந்து இந்த ஈர்ப்பு விதி அப்படிங்கிறத எதை வேணுமோ அதை வந்து சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கலாமாங்கய்யா? அது நல்லதா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது இப்போ இதில் அந்த பொதுவாக எல்லாமே அந்த காலத்துல இருந்தே ஒரு அணுகுமுறை அப்படி தான் இருக்குது. உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வேணும். நீங்கள் எதை செஞ்சாலும் அதில் ஒரு நம்பிக்கை வேணும், ஒரு விசுவாசம் வேணுங்கிறதுக்காக நம்மளை நம்ப வைக்கிறதுக்காக சில இதுகளெல்லாம் சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் வந்து ஒரு நீங்கள் எதையாவது ஒன்று ஆசைப்பட்டீங்கன்னா அது நடந்த மாதிரியே கற்பனை பண்ணுங்கிற மாதிரிலாம் இது இவங்க டெக்னிக்காக பயன்படுத்துகிறாங்க. எல்லாம் ஆரம்ப காலத்துலேருந்தே அணுகுமுறை அப்படி தான் இருக்குது. ஒரு இதில் நம்பணும், நம்பிக்கையில் வந்து அதிகமாக இருக்கணும், நம்பிக்கை விசுவாசம் வேணும் வேணும்னு சொல்லி காலங்காலமாக அப்படி தான் சொல்கிறாங்க. அது வந்து ரொம்ப நான் கூட ஒரு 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 தலையில் தேய்க்கிறதுக்கு ஒரு தைலம் ஒன்று வாங்கினேன். ஒரு ஒரு வைத்தியர்கிட்ட வாங்கினேன். அப்போ அந்த வைத்தியர் வந்து அந்த பாடல் ஒரு பாடல் அந்த அந்த தைலம் சம்மந்தமாக ஒரு பாடல், அந்த தயாரிக்கிற குறிப்பு முறை சம்மந்தமாக ஒரு பாடல் இருக்குது. அந்த பாடலை படித்து காட்டினார். அதில் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால், இந்த தைலத்தை வந்து நீங்கள் கையில் ஊற்றி தேய்ச்சி தலையில் தேய்க்கக்கூடாது. அப்படி தேய்ச்சிங்கன்னா என்ன ஆகுதுன்னா உங்கள் கையிலே முடி முளைச்சிரும்ங்கிற மாதிரி அதில் சொல்லியிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸாஜரேட்டடாக சொல்லியிருக்கு. உண்மையிலே அது கிடையாது, அப்படி கிடையாது. கையிலெல்லாம் முடி முளைக்காது. நீங்கள் கையில் ஊற்றி ஊற்றாமல் தலையில் எப்படி தேய்க்க முடியும்? தலையில தான் தேய்க்கணும். தலையில் முடி முளை இருக்கிறதுக்காக அந்த தைலத்தை விட்டுருக்குறாங்க. எங்கே முடி முளைக்கணுமோ அங்கே தான் முடி முளைக்க முடியும். முடி முளைக்காத இடத்துல தேய்ச்சனாலும் முடியெல்லாம் முளைக்க போகிறது இல்லை. இருந்தாலும் அந்த பாடலில் அப்படி சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துகிற மாதிரி, ஒரு விசுவாசம் ஏற்படுத்துகிற மாதிரி அப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால எல்லாருமே அப்படி சொல்கிறது ஒரு பழக்கம். இப்போ இதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னால், நம்மளை வந்து கொஞ்சம் முழு மனசோடு இருக்கிற மாதிரி இல்லை, அப்படி நம்மளை எல்லாருமே அறவேக்காடாக நினச்சி அப்படி அந்த மாதிரி உபதேசங்கள் சொல்கிறாங்க. நாம் வந்து அறவேக்காடாக இருக்கக்கூடாது. நாம் வந்து முழுமையாக இருக்கணும். நாம் வந்து ஒரு தன்னம்பிக்கையோடு இருக்கணும்னு சொன்னால் எல்லாத்துலேயுமே உண்மை இருக்குது. இப்போ ஒரு இதில் ஈர்ப்பு விதி ஒன்று நடக்கும்னு நினச்சி இது பண்ணான்னு சொன்னால், ஒரு பாசிட்டிவாக திங்க் பண்ணி நடக்கும்னு நினச்சா மட்டும்தான் நீங்கள் வேலை செய்கிறதுக்கு ஆர்வமே வரும். இது நடக்குமோ நடக்காதோன்னு நினச்சிட்டீங்கன்னு சொன்னால் எப்படி நமக்கு ஆர்வம் வரும்? அதனால் நம்ம ஒரு வேலையை செய்யணும்னு முடிவு பண்ணணும். ஒரு இது நடக்கும்னுட்டு ஒரு முடிவு பண்ணி அந்த ரிசல்ட்டை நீங்கள் பாசிட்டிவாக எடுத்தால் மட்டும்தானே நீங்கள் ப்ரொசீடே பண்ண முடியும். நாம் வேலையை சுவக்கிறதுக்கு மேலே இது வெற்றி பெறுமோ தோல்வி அடையுமோன்னு நினச்சிட்டோம்னு சொன்னால் எப்படி வேலையை செய்கிறதுல ஆர்வம் வரும்? அப்போ எந்த அக்கறையுமே இருக்காது இல்லையா? அப்போ நம்ம வந்து வெற்றி கிடைக்கும்ங்கிறத ஒரு முடிவுக்கு வந்தால் தான் செயலே பட முடியும். அதனால நம்மளை வழிகாட்டுறதுக்கு உதவியாக, செயலுக்கு உதவியாக உங்களுடைய ஈர்ப்பு விதிகள் எல்லாத்தையுமே உங்களை உந்து சக்தியாக நீங்கள் பயன்படுத்துறதுக்கு பயன்படுத்திக்கிடலாம். அது உங்களை முடக்கி போட்டுறக்கூடாது. சிலவங்களுக்கு வந்து ஒரு அதை அவங்க கொலாப்ஸ் பண்ணிடுதா, நடக்குமோ நடக்காதோன்னு நினைக்கிறதோட கூட நடந்துரும் நடந்துரும்னு சொல்லி ஒரு மாதிரி கனவு கண்டுக்கிட்டு நடக்காம போனான்னா அவங்க கொலாப்ஸ் ஆயிடுறாங்க. நடக்கிறதுக்கு லேட் ஆனாலும் கொலாப்ஸ் ஆயிடுறாங்க. அப்போ அந்த மாதிரிங்கும்போது அவங்களுக்கு வேற ஏதோ ஒரு வகையில் அவங்கள மனோ ரீதியாக அவங்கள வந்து ஏதோ ஒரு வகையில் பேதலிக்க வச்சிருது. அப்போ அப்படியும் ஒரு ரீசன் அங்கே இருக்குது. ஆனால் அதனால நிறைய இப்போ அந்த மாதிரி ஏதோ அந்த சீக்ரெட் நூலை பின்பற்றி இது பண்ணேன்னு சொல்லி நிறைய கேசஸ் என்கிட்டலாம் வராங்க. வந்து மனப்பேதலிப்பு அடைஞ்சிட்டோங்கிற மாதிரிலாம் வராங்க. அப்படி பார்க்கும்போனால் அந்த வெற்றி அடைஞ்சவங்களோட இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க நிறையா இருக்கிறாங்க. ஆனால் அது சொல்லப்பட்டதுடைய நோக்கம் வந்து நல்லதுக்காக சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அந்த காலத்து அணுகுமுறை அதுதான், ஒரு நம்பிக்கை ஊட்டுறதுக்காக சொல்லப்பட்டது. அதை வந்து உங்கள் செயலுக்கு ஒரு உறுதுணையாக ஒரு எழுச்சியை கொடுக்குற மாதிரி அதை பயன்படுத்திக்கிட்டான்னா அது உண்மையான நோக்கம் நிறைவேறும். அது சொல்லப்பட்ட நோக்கமே அந்த நோக்கம் அதுதான். உங்களை முடக்கி போட்டு நீங்கள் கனவு கண்டுக்கிட்டே இருந்து உங்களுக்கு எல்லாம் நடக்கும் நடக்கும், இப்போ பணமாக வந்து கொட்டுன்னு சொல்லி நீங்கள் ஒரு வேலையும் செய்யாமல் கையை கட்டிட்டு வீட்டில் படுத்தே கிடந்தாலும் கதவை திறந்துக்கிட்டு வந்து பணமாக கொட்டுங்கிற மாதிரி கற்பனை பண்ணிட்டு நிறைய ஒரு வாழ்க்கையை தொலைச்சிடுறாங்க. உங்கள் செயலுக்கு உங்களை ஊக்குவிக்குதுன்னு சொன்னால் நீங்கள் அந்த கண்டிப்பாக பயன்படுத்துங்க.
செயல் செய்யாமல் தானாக வந்து சிலதெல்லாம் நடந்தால் கூட அது நம்ம வந்து நம்பிக்கை கொடுத்துருதுங்க. செயல் செய்யவே தேவையில்லை, நினச்சாவே போதும் அப்படிங்கிற மாதிரி பலர் வந்து நம்பிடுறாங்க. அந்த இது வேணாம் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம், சில நேரங்களில் வந்து நீங்கள் வந்து ஒரு அதுக்காக முயற்சி பண்ணியிருப்பீங்க. அதுக்கு நிறையா சாதகமான சூழ்நிலைகள் நம்மள அறியாமலே வந்து உங்களுடைய அதிகமான உழைப்பு இல்லாமலே குறைஞ்ச உழைப்பிலேயே கிடைக்கிற மாதிரிலாம் கூட இருக்கலாம். அதனால நீங்கள் வந்து உழைப்பை கைவிட்டுறக்கூடாது. எப்போவுமே உங்களுக்கு உழைப்பை தள்ளி வைக்கிற மாதிரியோ உழைப்பை உதாசீனப்படுத்துகிற மாதிரியோ எந்த அணுகுமுறை இருந்தாலும் அதை ஏற்றுக்கிடக்கூடாது. உழைப்பை உற்சாகப்படுத்துகிற மாதிரி உழைப்பை வந்து ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அந்த மாதிரி அணுகுமுறை தான் நம்ம எப்போவுமே பின்பற்றணும்.
நல்ல உழைப்புடன் கூடிய ஈர்ப்பு விதி பயன்படுத்தலாங்க.
பயன்படுத்தலாம், பயன்படுத்திக்கலாம்.
ஆமாம், செயலுக்காக பயன்படுத்திக்கலாம். நன்றிங்கய்யா.